குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவில்லாத காரியம் சிறப்பாக இருக்காது. நம்ம என்னதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சாலும் ஒரு குரு வழி நடத்துகிற மாதிரி வேற யாராலையும் வழி நடத்த முடியாது. ஒரு குரு இருந்தார், நமக்கு ஒரு குரு சொல்கிறார் அப்படின்னா ரொம்ப அக்கறையாக குரு சொல்லுவார். அப்பா அம்மாவை விடவா குரு அக்கறையாக சொல்லுவார்னு கேட்கலாம். அப்பா அம்மா தன் குழந்தை கெட்டு போயிடக்கூடாதுன்னு செல்லமாக பல்லில் பூச்சி வரும் அப்படின்னு தெரிஞ்சு கூட இந்த சாக்லேட் வாங்கி கொடுப்பா. இவ தான் அப்பா அம்மா. குழந்தை மனசில் சஞ்சலம் ஏற்படணும்னு தெரிஞ்சு கூட செல்ஃபோனை கொடுத்துன்னு போவா. இந்த காலத்துக்கு உகந்த மாதிரி சொல்லணுன்னா அதான் உண்மை. அவள் தான் அப்பா அம்மா. கடவுள் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் படைச்சுட்டார், எல்லாத்தையும் நீ எடுத்துக்கூடா அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டார். நான் எல்லாம் படைச்சிருக்கிறேன், எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. நீ எத்தனை நாள் எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் தீர்மானம் பண்ண போகிறேன். மற்ற எப்படி எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, நீ எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கோ, சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கடவுள் ஒரு பக்கம், அப்பா அம்மா இப்படி ஒரு பக்கம். இப்போ இந்த குரு தான் என்ன பண்ணுறாருன்னா, நீ சாக்லேட் சாப்பிடாத, உனக்கு சாக்லேட் வேண்டாம், இந்த நேரத்தில் மட்டும் சாப்பிடு, இந்த நேரத்தில் செல்ஃபோன் யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாத அப்படின்னு வழிகாட்டுவார். அப்போ குரு வேணும். அப்படிப்பட்ட குருவை எல்லாருக்கும் குரு கிடைக்கிறாளா அப்படின்னா கண்டிப்பாக குரு கிடைப்பாங்க எல்லாருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுன்னா, நம்ம நினைக்கிறத நம்மளால் டைரக்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அப்போ ஒரு யாரோ ஒருத்தவங்க நமக்கு பாலமாக இருப்பாங்க. யார் அந்த பாலமாக இருக்கிறாங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்த உடனே சில பாலங்களை பார்த்த உடனே பயந்துருவோம், இது எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்னு. கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண ஈஸியாக கடந்திருப்போம். ஆனால் முதல்ல அந்த பாலத்தை பார்த்து பயந்துருப்போம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கிடச்சி நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னு உள்ளே போகும்போது ஒரு குரு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் குருவை பார்த்தோன்னே முதல்ல பயப்படுவோம். குருவாகவே முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே வராது. இப்போது என்ன ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கிறார் அப்படின்னா முதல்ல என் மேலே அவருக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கையோடவே வந்துட்டார் அப்படின்னா நான் பேச பேச இந்த நம்பிக்கை குறைஞ்சிரும். திரும்பவும் அவர் பேசணும், திரும்பவும் பேசணும். அப்போ தான் நான் என் மேலே அவருக்கு நம்பிக்கை வரும். அப்போ தான் அவர் குருவாக என்னை ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவா, இவர்கிட்ட போய் ஏன் வந்து இவரை குருவை ஏற்றுண்டேன்னு சில பேர் விமர்சிப்பா. விமர்சனங்கள் ஒரு பக்கம் வரும், அதையெல்லாம் தூக்கி எறியணும். எல்லாரும் அந்த விமர்சனத்தை கேட்டுக்கணும். நம்ம கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறார், அவ்வளவுதான். நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறார், கரெக்ட். அப்போ இவர் தான் குரு. இதை தான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் என்ன செய்கிறார்னா உனக்கு குருவை கொடுக்கிறார். அந்த குரு மூலமாக நீ எதையும் இந்த உலகத்தில் அடையலாம். இந்த உலகத்தில் ஒரு குரு இருந்தால் அந்த குரு மூலமாக நீ எதையும் அடையலாம். அந்த நம்பிக்கையை குரு கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி என் உறவுகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க போகுது. அந்த நம்பிக்கையின் மூலமாக நீங்க நினைக்கிற ஒரு உண்மையான விஷயம் உங்க உலகத்தில், உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த அரிய சந்தர்ப்பம் மிஸ் பண்ணாதீங்க. 18/11/2025, அதாவது நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல், அதாவது கார்த்திகை 2ஆம் தேதி முதல் 17/3/2026 பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை நம்ம வாழ்க்கையில இப்படி நடக்குமா அப்படின்னு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை குரு பகவான் கொடுக்க போறார். இது நிதர்சனமான உண்மை. வாங்க, இப்போ ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேச போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்கி சொல்ல போறேன். பயன்படுத்திக்கங்க இந்த பதிவை. என் உறவுகளே, இந்த பதிவினோட நோக்கம், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காருங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. நிச்சயமாக மார்ச் மாதம் 17ஆம் தேதிக்குள், பங்குனி 3ஆம் தேதிக்குள் நம்ம வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கிறதும் சில அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம வாழ்க்கையுடைய இந்த வளர்ச்சியையும் உங்களால் பார்க்க முடியும். நோக்கம் நிறைவேறும், நல்லது நடக்கும். மனசு துடிக்கும். மனசு ஒரு முடிவை தேடுற வரைக்கும் துடிக்கும். ஒரு முடிவு கிடைக்கணும். யார் என்ன தப்பு பண்ணாலும், ஒரு வீட்டில் பிரச்சனை வந்தாலும், ஒரு மனசு சங்கடப்பட்டாலும், அதோடைய அதாவது சொல்லுவாங்க, ஆழம் போய் அடிவேரில் போய் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சு அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணாதான் தூக்கமே வரும். யாரை சொல்கிறேன்? நம்ம துளாராசியை தான் சொல்கிறேன். இந்த துளாராசிக்காரர்களுக்கு எதையும் மேம்போக்கா எடுத்துட்டு போக தெரியாது. யாராவது ஒருத்தன் சொல்லிட்டான் ஒரு வார்த்தையை அப்படின்னா கூட, ஏன் இதை அவர் சொன்னார், சாதாரணமாக சொல்ல மாட்டாரே, என்ன நடந்தது, என்ன காரணம், நோண்டி நொங்கெடுக்கிறதுன்னு பேர். இவ்வளவு வேலையும் அந்த மனசு போய் அப்படியே, ஆனால் வெளியில் பார்க்க எதையுமே இந்த மனசு சிந்திக்காத மாதிரி ஒரு ஸ்மைலோடு இருப்போம், கலையாக இருப்போம். ஆனால் மனசு முழுக்க ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கும், வேர் வரைக்கும் போகும். அதோடைய காரணத்தை தெரிந்து கொண்டு அது மீண்டும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு முடிவு கட்டிட்டு தான் நிம்மதியான தூக்கம் வரும். இதுதான் துளாராசியோட குணம். அப்படிப்பட்ட துளாராசிக்கு இந்த குணம் இன்னும் அதிகமாக போகுது இந்த குரு வக்கர பயிற்சியில. அப்ப இந்த குரு வக்கர பயிற்சி மூலமாக தொல்லை கொடுத்தவர்கள் விலக போறாங்க. யாராவது தொல்லை கொடுத்தவன், கஷ்டப்படுத்தினவன், உங்களுக்கு ஏதாவது வம்பு இழுத்தவன், உங்கள் வளர்ச்சியை தடை பண்ணவன், உங்கள் வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்தவன், மனசை காயப்படுத்தினவன், இன்னும் சொல்லப்போனால் உங்களை வருத்தப்பட வச்சவன், உங்களுக்கு ஏதாவது தப்பான வழி காட்டினவன், இவெல்லாம் தவிடுபொடியாக போகிறான். இதுதான் குரு உங்களுக்காக களமிறங்குகிறார். துளாராசிக்காகவே குரு களமிறங்குகிறார். அப்போ நீங்கள் செய்கிற ஒரு செயல் பல பேர் பாராட்டக்கூடிய காலமாக இந்த காலம் வரப்போகுது. உங்கள் எதிரி கூட பாராட்டுவான் இந்த துளாராசியை பார்த்து.
என்ன விஷயம் சாமர்த்தியமாக பண்ணுறாங்கல்ல பா, நான் எதிர்பார்க்கல. கொஞ்சம் மிஸ் ஆகிடும் தான் எதிர்பார்த்தேன், அவ்வளோ சக்ஸஸ் ஆகாதுன்னு எதிர்பார்த்தேன், அடித்து காலி பண்ணிட்டாங்க பா. இப்படி துளாராசியை பார்த்து எதிரிகள் மனசில் புலம்புவான். அது சில பேர்கிட்டயே அவனை விட்டே பேசிடுவான், வாயை விட்டு பேசிடுவான். அரசியலில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம் துளாராசிக்கு. இந்த மார்ச் மாதத்துக்குள்ள அசால்ட்டாக சில பேருக்கெல்லாம் உங்கள் பேர்லாம் வேட்பாளர் பட்டியலே வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அரசியல்லாம் நல்ல திருப்பங்கள் ஏற்படுத்த போகுது. உடம்புல இருக்கிற வியாதியெல்லாம் விலக போகுது. உங்களுக்கு எது பிரச்சனைன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் எங்கே போனதுன்னே தெரிய போகிறதில்ல. பிரச்சனைகள் விலக போகுது. சில பேர் உங்களை பார்த்து கொஞ்சம் யோசிப்பாங்க, இனிமேல் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு யோசிப்பாங்க. நம்ம ஒரு நாள் இவங்கள்ட்ட விளையாட்டாக பேசிவிட்டோம், இவங்களை எடை போட தெரியாமல் எடை போட்டுட்டோம், இவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களா பா. இந்த விஜய் சேதுபதி நயன்தாராவை பார்த்து ஒரு படத்தில் சொல்லுவார் பா, அதே மாதிரி மிரள விட போகிறீங்க. இதுதான் துளாராசி. இந்த காலகட்டத்தில் துளாராசியுடைய பலம் பல பேருக்கு தெரிய போகுது. உங்களுடைய வாழ்க்கை பயணம் சீராக சிறப்பாக இருக்க போகுது. நினைச்ச காரியத்தை சக்சஸ் பண்ண போறீங்க. பெரியவங்க உதவி இல்லை, குடும்ப உதவி கிடையாது, தெரிஞ்சவங்க உதவி கிடையாது. தானே களத்தில் இறங்கி என்ன செய்யணும், எந்த பல்ல புடுங்கணும். என்னடா இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் இப்போ களத்தில் நீங்கள் இறங்க போகிறீங்க. இதுதான் உங்கள் வேலை. இப்போ இதை களத்தில் இறக்கி விட போகிறார் குரு பகவான். யார் பல்ல பிடுங்கணும்? தப்பாவும் பல்ல பிடுங்கிடக்கூடாது இல்லை. யாருக்கு இந்த இது சொல்லுவாங்கல்ல, கடிவாளம் கட்டணும், இதெல்லாம் இப்போ செய்ய போகிறீங்க. மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி கூட சொல்லலாம் இதுக்கு. ஏன்னா நமக்கு வருமானம் வேணும், இப்போ வளர்ச்சி வேணும், வாழ்க்கையில் வெற்றிடமாக இருக்கக்கூடாது. அது என்றைக்குமே துளாராசிக்கு பிடிக்காது. ஒருத்தன் ஒன்று சொல்லிட்டானேன்னு அப்படியே விழுந்து கிடக்கக்கூடியவர்கள் கிடையாது. சொன்னவனே திரும்பி வாபஸ் வாங்க வைக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். ஒருத்தன் சொல்லிட்டான், தெரியாமல் பேசியிருப்பான் பயப்புள்ள, ஆனால் அவனை வாபஸ் வாங்க வைக்காம அழ விடாமல் இருக்கவே மாட்டாங்க துளாராசிக்காரவங்க. யாமி என்னை விட்டுடு சாமி அப்படின்னுவான்.
அந்த அந்த வார்த்தை அப்படி காதில் கேட்குற வரைக்கும் துளாராசிக்கு தூக்கமே வராது. எப்படி அவன் என்னை பற்றி தப்பாக பேசலாம்? ஏன்னா தப்பு பண்ணாதவங்க இங்கே தான் பிரச்சனை. தப்பு பண்ணாதவங்க மேலே தான் நம்ம அதிகமாக பழி சுமத்துவோம். இது எல்லாரும் கேட்டுட்டு போயிடுவான். ஆனால் அந்த துளாராசி கேட்டுட்டு போகாது. துளாராசி திரும்பி ரிவீட்டு வைக்கும், அவனை மன்னிப்பு கேட்க வைக்கும், விட மாட்டாங்க. அப்போ இந்த காலகட்டம் பல பேர் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறாங்க, பல உறவுகள் மன்னிப்பு கேட்க போகுது, பல பேர் திருந்த போகிறான். ஆனால் அப்போல்லாம் நீங்கள் கவலையே, நீ திருந்தனா என்ன திருந்தலைன்னா என்ன, போடா, பேசுனது பேசுனது தான், நடந்தது நடந்தது தான், அதுக்காக நான் உன்னை வெறுக்க போகிறதில்ல. நீ வெறுக்கிறது சேர்க்கறது கோக்கிறதுலாம் ஓன் வேலை, ஓன் புத்தி. ஆனால் எனக்கு அது கிடையாதுடா அப்படின்னு துளாராசிக்காரவங்க வைராக்கியமாக மீண்டும் நல்லது தான் செய்வோம் அவனுக்கும். இப்படிப்பட்ட துளாராசிக்கு துர்க்குணம் கிடையாது. துஷ்டர்களை எப்படி இப்போ பார்க்கணுன்ற பார்வையை குரு கற்றுக் கொடுக்க போகிறார். அதில் அசால்ட்டாக செய்ய வைக்க போகிறார். சில பேரை இப்போ வச்சு செய்ய போகிறீங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆட்டத்தை சரியாக ஆடுங்க. குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், தைரியமாக ஆடுங்க. நான் என்னடா இப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. உண்மைக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஏன்? உண்மைக்கு தலையே வணங்கலாம். துளாராசி உண்மையானவர்கள். பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். பகவான் உங்களுக்கு உறுதியாக உதவி பண்ணுவார். தைரியமாக இறங்குங்க. கெட்டவர்களுடைய கொட்டத்தை அடக்கி அவர்களுக்கும் நல்ல புத்தியை காட்டக்கூடிய நிலை உங்களால் நடக்கப் போகுது. ஸோ இந்த நேரம் கொஞ்சம் வேலை பலுதான். சில பேரெல்லாம் திருத்தணும், மாற்றணும், உயர்த்தணும். என்ஜாய் பண்ணுங்க, இறங்குங்க களத்தில், நல்லா இருங்க, நல்லது நடக்கும்.